ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேகி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி கும்பராசி, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீனராசி. ஆக மொத்தத்தில் பூரட்டாதி நட்சத்திரங்கள் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் கும்பராசியிலும், நான்காம் பாகம் மீனராசியிலும் குரு பிளஸ் சனி, குரு பிளஸ் குரு என்ற கர்மாவில் இணைந்துள்ளது. இது தேவலோக ரகசிய நட்சத்திரங்களில் இருபத்தி ஐந்தாவது ரக நட்சத்திரம். குபேர பகவானி அருளாசி பெற்றது. குபேர பகவானும் கர்ணன் மகாராஜாவும் பிறந்த அருமையான நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரங்கள் பிறர் சொல்லும் அளவுக்கு மிகப்பெரிய சொத்து சுகத்தை சேர்க்கும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். வழக்குகளை தீர்க்கும் வல்லவராக இருப்பார்கள். மேலும் பாலும் நெய்யும் அதை விரும்பி உண்ணும் யோகம் பெற்றவராக இருப்பார்கள். பொன்னாபரண யோகம் பெற்றவர்கள். பெண்களுக்கு பொருட்செலவு செய்யாதவர்களாக இருப்பார்கள். ஒற்பற்ற வெல்லும் கல்வி உடையவ, உயர்ந்த மூக்குடையவ, பெண்களால் அடக்கப்படுவார். அழகான பேச்சு பேசும் சாதுரியமாக இருப்பார். மேலும் இவர்கள் விரும்பி உண்ணும் இனிப்பு பதார்த்தங்களை விரும்பி உண்பவராக இருப்பார்கள். பொருள் தேடுவது வல்லவராக இருப்பார்கள். வழக்கறிஞர் தொழிலும் வல்லவராக இருப்பார்கள். வட்டி கொடுத்து வாங்கும் வல்லவராக இருப்பார்கள். மேலும் ஞானம் உள்ளவராக இருப்பார்கள். எதையும் தாங்கும் இதயம் படுத்தவர்களாகவும் தீர்க்காம்ச யோகம் பெற்றவர்களாக குபேர குபவானி குருவருள் பெற்றவர்களும் பொன்னாசையும் மண்ணாசையும் மாடி வீடு கட்டி வாழும் ராஜயோகம் பெற்றவராகவும் பெரும்பாலும் நுண்ணிய அறிவு படைத்தவராகவும் அளவரு அனைவருக்கும் அதிதியாய் செல்வம் படைத்த சீமானாய் செல்வ சீமானாய் வழங்கக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இப்பூமியில் இருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர் தொழில் என்று பார்க்கும் பொழுது அரசாங்கத்தை தொழில் செய்ய ஆசைப்படுவார்கள். நீதித்துறை கிடைக்கும். மேலும் இவர்கள் செய்கின்ற தொழில்கள் யோகமாகவும் அதே நேரம் அரசு பதிவு பெற்ற தொழிலாகவும் இருக்கும். அனைவருக்கும் இவர் மிகவும் பிளஸிங்காக இருக்கக்கூடிய யோகமாக இருப்பார்கள். இப்படி அதிர்ஷ்ட அதிதேவதையாக குபேர பகவானே வருகிறார். இந்த குபேர பகவானை இவர்கள் பிடித்து கொண்டு குபேரனுடைய திதியை இவர்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகம் கிடைக்கும். இவருடைய குபேரன் மந்திரமான ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா என்ற வெற்றி சுலோகத்தை இவர்கள் தினந்தோறும் ஒன்பது முறை சொல்லி குபேர பகவானை இனிப்பு பதார்த்தங்கள் வச்சு வழிபட்டு வரும் பொழுது யார் ராஜ யோகம் கிடைச்சி இவர்கள் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்கள் கிடைக்கும். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட தெய்வமாக திருப்பாம்புரம், திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பாம்புரம் பாம்பு ராகு கேதுகள் ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஜேஜபுரீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு வரும் பொழுது இவர்கள் பாம்புகள் நாகர்கள் இவர்கள் யோகத்தை குடித்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும்.
அதிர்ஷ்ட மா மரமாக மாமரம் கருதப்படுகிறது. இந்த மாமரத்தை இவர் வீட்டில் வழங்கலாம், தொட்டு தொட்டு வணங்கலாம், அல்லது மாமரம் தண்ணீர் ஊட்டலாம். இது இவர்களுக்கு அதிர்ஷ்ட மரமாக வருவது மட்டுமல்லாமல் இவர்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பணவசிகள் கிடை கிடைக்கும். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட உணவாக மாம்பழம் புட்டு இவர்கள் தினந்தோறும் சாப்பிடலாம். இவருடைய பிறந்தநாள் வரும் நாட்களில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் மாம்பழ உணவையும் மேலும் இந்த புட்டு உணவுகளை மற்றவர்களுக்கு கொடுத்து வரும் பொழுது இனிப்பு பதார்த்தமான லட்டும் கொடுத்து வரும் பொழுது இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இவருடைய அதிர்ஷ்ட சித்தராக பூரட்டாதி ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நட்சத்திர கும்பராசியில் வருவதற்கு கமலமுனி சித்தர் இருக்கின்றார். இந்த கமலமுனி சித்தருக்கான மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை தினந்தோறும் இந்த பூரட்டாதி ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்லி வரும் பொழுது ராஜயோக பதவி கிடைக்கும். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கமல முனிவரே நம. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஜம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கமல முனிவரே நம என்ற வெற்றி திருமத்திலிருந்து இந்த பூரட்டாதி ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை சொல்லி வரும் பொழுது வாழ்வில் உயர்நிலை கிடைப்பது மிகவும் உண்மை. மேலும் புரட்டாதி நான்காம் பாகம் மீனராசியில் பிறந்தவர்கள் பாம்பாட்டி சித்தரை சென்று வழிபட வேண்டும். இவர் மருதமலையில் கோயமுத்தூர் அருகிலுள்ள மருதமலை ஆலயம் சென்று இந்த மருதமலையில் உள்ள பாம்பாட்டி சித்தர் சீவல் ஜமாதி சென்று வழிபட்டு அவருக்கான வெற்றி திருமந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வரும்போது வாழ்வில் இவர்கள் உயர்நிலை செல்வது நிதர்சனமான உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ சிவபிரகாச சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ சிவபிரகாச சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம இந்த வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் இருபத்தி ஓரு முறை சொல்லி வருகிறாரோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைத்து அப்பன் அரும கடவுளின் ஆறும கடவுளின் அனுக்கிரகத்தினால் வெற்றி பெறுவது நிதர்சனமான உண்மை. இவருடைய அதிர்ஷ்ட பறவையாக மயில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மயிலை இவர்கள் தினந்தோறும் பார்த்து கொள்ளலாம், இவர் போட்டோவில் வைத்துக் கொள்ளலாம். மயில்களுக்கு இவர் உணவு கொடுக்கும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியடையும். மேலும் அதிர்ஷ்ட பழமாக மாம்பழமும் இவர்கள் சாப்பிடலாம். அதிர்ஷ்டக்குறியாக இரண்டு முகங்களை கொண்ட இரண்டு முகம் கொண்ட மனிதன் என்ற செம்பளத்தை படி தொழிற்சாங்களை வைத்து வழியும் பொழுது யோகம் கிடைப்பது இன்னும். மேலும் தேங்காய் பால் சாதம் இவர்களை சாப்பிட்டு வரலாம். மேலும் பால் சாப்பிட்டு வரலாம். யோகம் இன்னும் விருத்தியாகும். இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி இவர்கள் சூரியனுடைய கர்மா என்பதால் இவர்கள் ஓம் சூர்யாய நம என்று சூரிய பகவானை தினந்தோறும் வழிபடுவதும், மேலும் இவர்கள் சூரிய நமஸ்கார் தினந்தோறும் செய்வதும், முடிந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள திரு ஆடுதுறை அருகில் சூரியனார் சிவசூரியனார் ஆலயம் சென்று ஒரு ஞாயிறு காலை ஆறு டு ஏழு சூரிய கோரைகளில் சூரிய பகவானை வழிபட்டு வரும்போது யோகம் பதவிகள் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர ஜனிப்பியச்ச ராகவே கேதவே நமக.
சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவாம் போற்றி போற்றி என்ற சிவசூரியனாரை இவர்கள் தினந்தோறும் வழிபட்டு பொழுது அந்த சூரிய பகவானின் அருளாசி கிடைத்து இவர்கள் பதவியோகமும் பணயோகமும் இப்பிறவியில் கிடைத்து அது அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜாங்க பதவிகளும் ராஜயோக பதவிகளும் இவருக்கு நிதர்சனமாக கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர் திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள திருவானேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவாலயம் சென்று பர பகவானை வழிபட்டு வரும்போது யோகம் கிடைக்கும். தெய்வங்களுக்கு இவர் படைக்கும்போது வெள்ளரலையை இவர்கள் சுவாமிக்கு வளைத்து வரும்பொழுது யோகம் கிடை நல்ல நிலையில் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரர்களுக்கு இவர் இணக்கமாகவும் உதவி செய்வர்களாக இருக்க வேண்டும். இவருக்கு ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும் இவர்கள் முடிஞ்ச அவருடைய பிறந்த நாட்களில் இவருக்கு புதிய புதிய கிஃப்ட்டுகளை கொடுத்து அழகுபடுத்தி அவருடைய பிளஸிங்கை பெற்றுக்கொள்ள யோகம் அதிகம் கிடைக்கும். மேலும் நடராச சிலையை இவர்கள் வழிபட்டு வரலாம். இல்லது மாசி மாதத்தில் பூரட்டாதி ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் மாசி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் மாசி மாதத்தில் பிறந்தவர்களும் பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களும் ஆக மொத்தம் இவர்கள் நடராஜர் ஆலயம் சென்று வழிப வழிபட்டு வரும் பொழுது யோகம் கிடைச்சி இன்னும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். இப்படி அதிர்ஷ்ட விலங்காக சிங்கம், லயன்ஸ் என்று சொல்ல ஆண் சிங்கம் கருதப்படுகிறது. இந்த ஆண் சிங்கத்தை இவருடைய போட்டோ டிபியில் வைத்துக் கொள்ளலாம், இவருடைய போனில் வைத்துக் கொள்ளலாம். இவருடைய தொழிற்சாலை இந்த விலங்கை இவர்கள் சிங்கத்தை வைத்து வழிபட்டு வரும் பொழுது சிங்கத்தினுடைய அனுக்கிரகப்படுத்தி இவர்கள் உயர்ந்த ஸ்தானத்தை உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட மாமரமாக மாமரத்தோடு தேமாமரமும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த தேமாமரத்தை கூகுள் ஜட்ஜ் பண்ணி இவர்களை வைத்துக் கொள்ளலாம். மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட கலர் சில்வர் கிரே என்று சொல்லக்கூடிய கலர் இவருடைய காரு, இவருடைய வீடு மற்றும் தொழிற்ஸ்தானங்களை அழகுபடுத்தும் பொழுது யோகம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இவர்கள் உதவி செய்யலாம். குழந்தைகளுக்கு அழகிய பேனா பென்சில் வாங்கி கொடுத்து அழகுபடுத்தும் பொழுது யாருக்கும் இவர்கள் யோகம் கிடைக்கும். மேலும் யாருக்கும் கடன் விஷயத்தில் ஜாமீன் போடாமல் இருப்பது யோகத்தை தரும். இப்படிப்பட்டவர்கள் மேலும் அதிர்ஷ்ட சித்திரங்களையும் பிடித்துக்கொண்டு அதிர்ஷ்ட கலரையும் பிடித்துக்கொண்டு அதிர்ஷ்ட மந்திரத்தையும் பிடித்துக்கொண்டு இவர்கள் வாழ்வு வெற்றி அடையும் பொழுது உயர்நிலை பெற்று அதிர்ஷ்ட நிலைக்கு செல்லக்கூடிய ராஜாங்க பதவி ராஜயோக பதவி கிடைத்து இப்பிறவியில் மிகவும் தனமந்தரா இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உண்மை உண்மை உண்மை.